மலேசியா பினாங்கு பகுதியில் ஜனவரி நாலு மற்றும் ஐந்து ஆகிய இரண்டு நாட்கள் உலகத் தமிழர் வம்சாவளி மாநாடு நடைபெறுகிறது அந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கு அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் செல்வகுமார் விடுத்த அழைப்பை ஏற்று நான் இன்று மலேசியா பயணம் செய்கிறேன் தமிழகத்திலிருந்து பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் குறிப்பாக அமைச்சர் பெருமக்களும் பங்கேற்க இருக்கிறார்கள் தொழில் முதலீட்டாளர்களும் தொழில் அதிபர்களும் இரண்டாவது நாள் மாநாட்டிலே பங்கேற்க இருக்கிறார்கள் மலேசிய மாநாடு தமிழ்நா தமிழ் உலகமெங்கும் அழகுற ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் பங்கேற்போடு வெற்றிகரமாக நடைபெற உள்ளது தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அவ்வப்போது நடந்துள்ள சூழலில் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவ்வப்போது தமிழ்நாடு அரசுக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறோம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம் அந்த வகையிலே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் வல்லுறவு அதில் தொடர்புடைய குற்றவாளி கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட அந்த குற்றச் பெரும் அதிர்ச்சியை வேதனையை உருவாக்கியிருக்கிறது பள்ளி கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக வளாகங்களில் விடுதிகளில் தங்கி பயிலும் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் இந்த வழக்கை பொறுத்தவரையில் கைது செய்யப்பட்ட நபரையும் தாண்டி ஒரு சிலர் அதில் ஈடுபட்டிருக்கக்கூடும் என்ற சந்தேகம் வலுவாக உள்ளது ஆகவே அரசு குறிப்பாக காவல்துறை நேர்மையான முறையிலே புலன் விசாரணை நடத்தி குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அனைவரையும் கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் கைது செய்யப்பட்ட நபருக்கு உடனடியாக பிணை வழங்கக்கூடாது அவரை சிறையில் வைத்தபடியே புலன் விசாரணையை முடித்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து வழக்கு விசாரணையையும் முடித்து தண்டனை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது குறிப்பாக யார் அந்த நிறைய சாரனு எதிர்கட்சியினர் அதெல்லாம் சொல்றேன் அந்த மாதிரி ஒரு சந்தேகம் தான் நேர்மையான புலன் விசாரணை தேவை குற்றம் குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தல் அனுமதி வழங்காமல் இருக்காங்க அதனால பிரச்சனைகள் ஏற்படுது அதை எப்படி பார்க்குறீங்க இன்னைக்கு போராட்டத்துக்கு அனுமதி வழங்க அனுமதி பல்வேறு இயக்கங்களுக்கு வழங்கப்பட்டு போராட்டங்களும் நடந்திருக்கின்றன முற்றாக அனுமதி மறுக்கப்படவில்லை இதே பிரச்சினைக்கு பலர் பல்வேறு இடங்களில் போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள் ஆனால் இதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று சிலர் உள்நோக்கத்தோடு செயல்படுவது அதனால் அரசு அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அணுகுவதாக தெரிகிறது எதுவாக இருந்தாலும் எதிர்கட்சிகளுக்கு போராடுவதற்குரிய வாய்ப்பை வழங்க வேண்டும் அனுமதி வழங்க வேண்டும் என்பதுதான் விடுதலைச் சிறுத்தைகளின் வேண்டுகோள்

அந்த மாதிரி எங்க நடந்துச்சுன்னு தெரியல அந்த மாதிரி நடக்க கூடாது